அனைவருக்கும் வணக்கம். அவரவர்கள் செய்த தர்ம அதர்ம பலன்களுக்கு ஏற்ப பலன்களை அள்ளித்தரும் சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய துலா ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த துலா ராசிக்காரர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஓரிரு வரிகளில் இதில் தெளிவாக சொல்லியிருக்கோம். இந்த துலா ராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னா ரொம்ப பொறுமைசாலிங்க. ஏன்னா நீதி நேர்மையை ரொம்ப கரெக்டாக கடைபிடிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க பொறுமைசாலிங்க தான். யாராவது அங்கே நீதி தவறி நடந்தாங்க அப்படின்னா ரொம்ப கோபக்காரங்களாக இவங்க மாறிடுவாங்க. அதே மாதிரி ஒருத்தருடைய முகத்தை பார்த்து கணிக்கக்கூடியவங்க இவங்க அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி ஒவ்வொரு செயலில் ஈடுபடும் போதும் அதில் எந்த அளவுக்கு நல்ல பலன் இருக்கிறத பல கோணங்களில் ஆராய்ந்து அதற்கேற்ப செயல்படக்கூடியவங்க. அதே மாதிரி ஒரு ஃபங்க்ஷனே நடக்குதுன்னா கூட எல்லோருடைய பார்வையும் அவங்க மேலே படுற மாதிரி தான் ஒரு இடத்துல உட்காரக்கூடியவங்களாக அவங்க இருப்பாங்க. அதே மாதிரி ஏழை பணக்காரன் அந்த வித்தியாசம் பார்க்காம எல்லாருக்கிட்டையும் ரொம்ப இயல்பாக பழகக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி ஒருத்தரை புதிதாக பார்க்குறாங்க அப்படின்னா கூட அவங்கக்கிட்ட ரொம்ப நாள் பழகுன மாதிரி ரொம்ப நெருங்கி பழகக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களுடைய அந்த ராசி சிம்பிளை பார்த்தீங்கன்னாவே நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தராசு எப்படி நீதி நேர்மையை கரெக்டாக காமிக்குதோ அது மாதிரி தான் இவங்களுடைய குணங்களும் பெரும்பாலும் இருக்கும். சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சொன்ன குணாதிசயங்கள்லாம் நீங்கள் பார்த்த துளாராசி அன்பர்கள்கிட்ட பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. துலா ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஏன்னா மேலே ஸ்க்ரீனில் தெரிகிறது கூட ஒருவருடைய குலதெய்வத்தை தான் நாங்கள் எடுத்து போட்டிருக்கோம். அந்த குலதெய்வத்தின் வணங்குவதன் மூலியமாக நிறைய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வரும். அதனால் எப்பவுமே நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை மறக்காதீங்க. வாரத்தில் ஒரு முறையாவது உங்களுடைய குலதெய்வ வழிபாடை மறக்காமல் செஞ்சுருங்க. இந்த துலா ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துலா ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துலா ராசியில் இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சூரியன் 3 மற்றும் 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். வழக்கறிஞர்கள் இந்த டைமு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாத திறமை சிறப்பாக இருக்கும். நீதியை எப்பவுமே கொஞ்சம் கூட சாயாமல் இந்த டைமு கடைபிடிப்பீங்க. அதே மாதிரி எவ்வளோ தான் பணம் கொடுத்து உங்களை மயக்க பார்த்தாலும் கூட அதை மயக்க மாட்டீங்க. ரொம்ப நீதியை கரெக்டாக செயல்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நீதி தவறாமல் இந்த டைமு நீங்கள் செயல்படுவீங்க. நாங்கள் அப்படி தான் செயல்படுவோம். ஆனால் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த வாரத்தில் கிடைக்கும். ஏன்னா சந்திர பகவானின் இடமாற்றம் ஏற்ற இறக்கமான பலன்களை கொடுத்தாலும் நீதி சட்ட விரோதமான ஏதாவது செயல்கள் இருக்குது, அதில் ஏதாவது வழக்குகள் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தெய்வ காரியங்களுக்கு இந்த டைமு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு உதவி செய்வீங்க. செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்கிறார். கணவன் மனைவி இடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போகிறதுனால பெரிதாக எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. முடிந்தால் ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி இரண்டு பேரும் கலந்து ஆலோசித்து ஒரு நல்ல முடிவெடுங்க. இல்லை என்றால் கொஞ்சம் போர்க்களமாக தான் இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு ஒருவருக்கொருவர் அனுசரித்து விட்டு கொடுத்து பேசுறது நல்லது. அதே மாதிரி மனம் விட்டு பேசுங்க, எல்லா பிரச்சனையுமே உங்களுக்கு சாதகமாக அமையும். புதன் 3ஆம் இடத்துல இருக்கிறார். தொழிலில் பார்த்தீங்கன்னா இந்த டைமு முதலீடு செய்வீங்க. அந்த முதலீட்டில் கூட நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. வியாபாரம் ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்து போடுவீங்க, அதற்கான யோகமெல்லாம் இருக்குது. புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு யோகமும் இந்த துளாராசி என்பவர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதே மாதிரி குரு பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறார். எதிரிகளோடைய சூழ்ச்சி வலையில சிக்கிக்காதீங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா எதிரிகள் உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. எந்த நேரத்தில் நீங்கள் எங்கே இறங்குறீங்க அப்படிங்கிறத கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால முடிந்த அளவுக்கு எதிரிகளோட சூழ்ச்சி வலையில சிக்கிறாதீங்க. கொஞ்சம் நிதானமாகவும் யோசித்து புத்திசாலித்தனமாகவும் செயல்படுங்க. சுக்கிர பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறார். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பேர் புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரையிலும் ஆசிரியருடைய பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த துளாராசி மாணவர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். சனி பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறார். விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக ஒரு பிளான் போட்டு வச்சுருப்பீங்க. நம்ம ஒரு புதிதாக ஒரு வண்டி வாங்கலாம், கார் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக பிளான் போட்டு வச்சுருந்துருப்பீங்க. ஆனால் அதிலலாம் சின்ன சின்ன இடைகள் தடைகள் இதெல்லாம் வந்துக்கிட்டே இருந்திருக்கும். அந்த இடையூறுகள் எல்லாமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். உங்களுக்கு கார் வாங்குவதற்காக அல்லது வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. ராகு பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறார். உங்களுடைய நிம்மதியை கெடுப்பதற்காகவே உங்களுடைய உறவினர்கள் உங்ககிட்ட சின்ன சின்ன வாக்குவாதங்களில் ஈடுபடுவாங்க. சின்ன சின்ன பிரச்சனையாக இருக்கட்டும், அதை கூட பெரிதாக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கேது பகவான் 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். மற்றவங்க கிட்ட பேசும்போதே கொஞ்சம் யோசித்து பேசுங்க, அவசரப்பட வேண்டாம். அதே மாதிரி நண்பர்கிட்ட கூட சின்ன சின்ன பகை ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ரொம்ப நாளாக நண்பராக இருந்தவங்களால கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த டைம் வரும். அதனால் ரொம்ப கவனமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம், கொஞ்சம் யோசித்து பேசுங்க. உங்களுக்கு வருகின்ற நாட்களில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரியில் 12, 13, 14 தேதியெல்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறனால புதிதாக தொழில் தொடங்குறதோ அல்லது வண்டி வாகனம் வாங்குறதோ இந்த நாட்களில் செய்யாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. துலா ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாமாங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். துலா ராசியில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு நாட்களாக தான் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுனா வரையிலும் இருந்த பிரச்சனைகள், சங்கடங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நினைத்ததை சாதிப்பீங்க. வாழ்க்கையிலையும் கூட ஒரு தெளிவாக செயல்படக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. இதுனா வரைக்கும் சின்ன சின்ன குழப்பம், படபடப்பு இதெல்லாம் இருந்திருக்கும். இந்த டைம் பார்த்திங்கன்னா நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. ஏன்னா உங்களுடைய மனோதைரியம் சிறப்பாக இருக்குது. அதனால் தெளிவான பாதையை இந்த டைமை நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பூர்வீக சொத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாம் சரியாகி அந்த பூர்வீக சொத்தை உங்களுடைய கைக்கு சேரக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்குது. வியாபாரத்தில், தொழிலில் இருந்த தடைகள் எல்லாமே விலக ஆரம்பிக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் கிடைக்கும். அதே மாதிரி குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள், ஒரு படபடப்பு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இதுனா வரையிலும் இருந்த அந்த படபடப்பு எல்லாம் குறைஞ்சி ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு நாட்களாக தான் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வேலைக்காக முயற்சி செய்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதே மாதிரி தொழிலில் சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். வியாபாரத்தில் கூட சின்ன சின்ன இடையூறுகள் இருந்திருக்கும். அது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். வேலைக்காக அலைந்து திரிந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு உங்களுடைய நீண்ட நாள் கனவு இந்த வருகின்ற நாட்களில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். வெளிநாட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக முயற்சி பண்ணினவங்களுக்கு இந்த வாரத்தில் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். துளாராசியில் விசாகம் 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய தொழிலில், உத்தியோகத்தில், வேலையில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இதனால் வரையிலும் உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரமோ ஆதாயமோ கிடைக்காம சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம்லாம் இருக்குது. சமுதாயத்துலேயும் நல்ல ஒரு பேர் புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. தொழிலில் ஏற்பட்ட பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பணியாளர்களை பொறுத்தவரையிலும் சின்ன சின்ன இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் இந்த வாரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய முதலாளிகளுடைய ஆதரவும் கிடைக்கும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா சிவபெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை.